இந்த மருந்து காதில் ஊற்றிக்க என்ன ஆட்டம் காட்டுது பாருங்க. இப்போ மருந்து பாருங்க, கொஞ்சம் ஊற்றணும், ஒன்று உதிருது உதிருது, ஓடுது ஓடுது. இன்னும் ஒரு காதை காட்ட மாட்டேங்குது பாருங்க. காட்டுறதில்ல, காட்டாது. பார்த்தியா, ஊற்றவே இல்லை. என்ன நான் இந்த பக்கம்தான் ஊற்றினேன். இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, வா இங்கே. மருந்தை ஊற்றிக்க என்ன அமக்கலம் பண்ணுது தெரியுமா? எவ்வளோ அமக்கலம் பண்ணுது தெரியுமா? காதில் ஒரு காதில் ஊற்றிட்டேன். அதுதான் உருட்டுறா பொழுது, காது உரு உருன்றா பொழுது, நாக்கை ஞங் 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 ஞங். இந்த காதை காட்டு. இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த காது தான் ஊற்றிட்டேனே. ஓடுது பாரு. வரவே மாட்டேங்குது. மருந்து ஊற்றிக்க காதில் ஊற்ற பெரும்பாடாக இருக்குது. காதில் ஊற்ற, ஒரு காதில் ஊற்றுனதுக்கே இந்த உருளுது. அங்கே பிரதட்சணை கோயிலில் பண்ணுற மாதிரி பண்ணுது. ஒரு காதில் ஊற்றுனதுக்கு இன்னொரு காதில் ஊற்றினா தான் நல்லாவும். காதெல்லாம் வீங்கி போய் கிடந்தது. என்ன அமக்கலம் பண்ணுது பாரு. காதில் மருந்து ஒரு காதில் ஊற்றுனதுக்கே இந்த உருள் உருண்டா இன்னொரு காதில் எப்படி நம்ம ஊற்றுறது? கிட்டவா லவுக்குன்னு ஊற்றணும் பாருங்க. என்ன பண்ணுறது பாரு, எப்படி படுத்துங்க பார்க்குது பாரு. ஐயையோ, ஐஷி அட்டியம். கிட்டவா பப்பியே, கிட்டவா பப்பியே, மருந்து ஊற்றிக்கடா பட்டு, வாடி பட்டு. இந்த காது மருந்து நல்ல மருந்து, ஊற்றின உடனே சரியாயிடும். அதுக்கு என்ன அமக்கலம் தெரியுமா? நான் எப்படி கஷ்டப்பட்டு ஊற்றுறேன், படாத அவஸ்தைப்படுறேன் இதுக்கிட்ட. வாங்க, ஏய் இங்கே வா, வாங்க வா. எப்படி ஏமாத்துதுப்பா, எப்படி தான் ஊற்றுறது, பெரும் கஷ்டம்.